தமிழக மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய KAY TECH SOLAR நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நாம் அந்த வீடியோவில் மத்திய அரசோட PM Surya Ghar Yojana இத்திட்டத்தின் கீழ் திருநெல்வேலி மாவட்டத்தில் 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் வண்ணாரப்பேட்டை, எக்ஸாக்டாக காவிரி ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக ஒரு நாளைக்கு நமக்கு 12லேருந்து 15 யூனிட் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இபி சப்போர்ட்டோடையே ரன் ஆகக்கூடிய ஒரு சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட வீட்டோட யூசேஜ் போக திரும்ப இது இபிக்கு அனுப்பிக்கிடும். இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை இபிலேருந்தே நம்ம எடுத்துக்கிடலாம். ஸோ இது வந்து யூனிட் டு யூனிட் கிடைக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான். இந்த ப்ராஜெக்டில் நம்ம இடிஎலோட சோலார் பேனல் மற்றும் இன்வெர்ட்டர் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இதே போல் உங்களோட வீடுகளுக்கும் ஒரு மாத பில் அமௌண்ட்டு 1500 ரூபாய்க்கு மேலே பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அரசின் இத்திட்டத்தின் மூலமாக 2 கிலோவாட்லேருந்து 10 கிலோவாட் வரைக்கும் சோலார் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை நீங்கள் குறைக்கலாம். இத்திட்டத்திற்கு தேவையான அனைத்து ஆன்லைன் ஒர்க்கும், அதுக்கப்புறமா இன்ஸ்டலேஷன், நெட் மீட்டர் ஃபாலோஅப்பு, லாஸ்ட்டாக சப்சிடி கிளைம் வரைக்கும் A to Z எங்கள் ஸ்கோப்பில் இருந்தே நாங்கள் கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்குறோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரியுற எங்களுடைய KAY TECH SOLAR நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.